Thaiveedu, September இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னர் மேடையேறிய மொரட்டுவ பல்கலைக்கழக மாணவர்களின் நவீன நாடகம். எழுதியவர் கானா பாலேந்திரா. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. ஐம்பது வருடங்களுக்கு முன்னர் ஒரு முழுநீள நாடகம் கொழும்பில் ஆயிரக்கணக்கான பார்வையாளர்களுக்கு முன்னிலையில் மேடையேறியது. அது ரஷ்ய மொழியிலிருந்து தமிழ் மொழியாக்கம் செய்யப்பட்ட ஒரு நாடகம். அந்த நாடகத்தின் தலைப்பு பிச்சை வேண்டாம். நாடகம் இப்படித்தான் தொடங்குகிறது. கதை சொல்வோர். மூன்று எளியவர்களின் கதை இது. அங்காரா நதியோரம் ஈர்கூட்ஸ் நகருக்கு அண்மையில் இருபதாம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் ஒரு பெரும் அணைக்கட்டு வேலை தளத்தில்தான் அந்த மூவரும் சந்திக்கிறார்கள். கதை சொல்வோர். இருபதாம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் ஒரு பெரிய நீர்மின் நிலையம் கட்டப்பட்டுக் கொண்டிருந்த ஈர்கூட்ஸ் நகரத்துக்கு அண்மையில் அங்காரா நதிக்கரையில் சந்தித்த மூன்று இளைஞர்களின் கதை இது. இந்த மூன்று இளைஞர்களையும் பற்றிய தீர்ப்பை நாங்கள் உங்கள் கையிலேயே விட்டுவிடுகிறோம். உங்கள் தீர்ப்பில் எங்களுக்கு முழு நம்பிக்கை இருப்பதால் எந்த ஒழுக்கத்தையும் நாங்கள் சுட்டிக்காட்ட மாட்டோம். இந்த கதை வல்யா, என் வாழ்க்கையின் கதை. சேர்கே, என்னுடையது. விக்டர், ஒருவித எதிர்ப்போடு, என்னுடையதும் கூட. வல்யா, என் பெயர் வல்யா. விக்டர், நான் விக்டர். சேர்கே, அமைதியாக, அவர்கள் என்னை சேர்கி என்று அழைத்தனர். விக்டர், வல்யா, சேர்கே ஆகிய மூன்று இளையவர்கள் முக்கிய பாத்திரங்கள். இந்த நாடகத்தில் நான் கானா பாலேந்திரா விக்டர் பாத்திரத்திலும், ஆனந்தராணி வல்யா பாத்திரத்திலும், சுகந்தன் பிளான்சார்ட் சேர்கே பாத்திரத்திலும் நடித்தோம். இந்த ரஷ்ய நாடகம் இளைஞர்களின் கதையை கூறுகிறது. ஒரு வகையில் காதல், பிரிவு, உழைப்பு, கூட்டு வாழ்க்கை போன்ற விடயங்களை அழகியலோடு பேசுகிறது. இரும்பு திரையென்று கூறப்பட்ட இறுக்கமான சோவியத் சமூகத்தில் இருந்த கட்டுப்பாடுகளுக்கிடையே மிக லாவகமாக மனித மனதையும் மென்மையான உணர்வுகளையும் அடக்கி அழகான வடிவமைப்புடன் எழுதப்பட்ட நாடகம் இது. அரங்கின் காலம், இடம் ஆகியவற்றின் எல்லைப்பாடுகளை மிகவும் இலாவகமாக கடந்து நனவோடை பாணியில் எழுதப்பட்ட நாடகம். திரைப்படத்தில் உள்ளது போல் நேரப்பாய்ச்சல், காலப்பாய்ச்சல் உத்திகளை கோரஸ் மூலம் சிறப்பாக அரங்கில் கையாண்டுள்ளார் நாடகாசிரியர் அலெக்சி ஆர்புசோவ்.
அலெக்சி நிக்கோலயாவிச் ஆபுசோவ் மே இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு அன்று மாஸ்கோவில் பிறந்தார். இளமை பருவத்தில் நடிகராகவும் பின்னர் மாஸ்கோ மற்றும் லெனின்கிராடில் இயக்குநராகவும் இருந்த அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் மேடைக்காக எழுதத் தொடங்கினார். போருக்கு பிந்தைய அவரது சிறந்த பிரபலமான வெற்றிகளில் ஒன்று சைபீரிய கட்டுமான திட்டத்தில் இளைஞர்களின் வாழ்க்கை மற்றும் காதல்களை பற்றிய அன் இர்குட் ஸ்டோரி ஆகும். முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் மேடையேற்றப்பட்ட இந்நாடகம் சோவியத் கிளாசிக்காக மாறியுள்ளது. மேற்கு ஐரோப்பிய அரங்குகளில் மேடையேற்றப்பட்டுள்ளது. ரஷ்ய இலக்கியங்கள் குறித்து ஐம்பது வருடங்களுக்கு முன்னர் இலங்கையில் இருந்த கலை இலக்கிய சூழல் பற்றியும் சொல்ல வேண்டும். உன்னதமான பல ரஷ்ய இலக்கியங்கள் தீவிர வாசகர்களாகிய எமக்கு மிக மலிவான விலையில் தமிழாக்கமாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் அப்போது இருந்தது. ஏராளமான நூல்கள் என்னிடமே இருந்தன. சோவியத் அரசின் அனுசரணையோடு தமிழ்நாட்டிலும் இலங்கையிலும் இந்த அருமையான நாவல்கள், சிறுகதைகள் கிடைத்தன. நாடகங்கள் நூலாக வந்தது குறைவு. எனக்கு தெரிந்த வகையில் ரஷ்ய எழுத்தாளரான மேக்சிம் கோர்க்கியுடைய லோவர் டெப்ஸ் என்ற மிகவும் கடினமான முழுநீள நாடகத்தை சுஹேர் ஹமீத் நெறிப்படுத்தி மேடையேற்றியிருந்தார். ஆனால் அலெக்சி ஆர்புசோவை அறிந்திருக்கவில்லை. பின்னாளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் அவரது புதிய உலகம் பழைய இருவர் என்ற நாடகத்தை நான் நெறிப்படுத்தி மேடையேற்றியிருந்தேன். இலங்கையில் இடதுசாரி இலக்கிய அரசியல் அப்போது கோஷங்களாலான அல்லது பிரச்சார நோக்கில் அமைந்த எழுத்துகளுக்கு மட்டுமே அங்கீகாரம் வழங்கும் ஒரு போக்கு இருந்தது. அதிலும் இடதுசாரிகள் ரஷ்யா சார்பு, சீன சார்பு என இரு பிரிவுகளாக இருந்தனர். சீன சார்பு கம்யூனிஸ்டுகள் இதுபோன்ற முயற்சிகளை ரஷ்ய திரிபுவாதம் என்று குறை கூறும் ஒரு போக்கும் இருந்தது. இலங்கை பல்கலைக்கழக மொரட்டுவ வளாக தமிழ்ச்சங்க நிதிக்காக பிச்சை வேண்டாம் நாடகம் மேடையேறியது. பல்கலைக்கழக பொறியியல் மாணவர்களை கொண்டு இந்த நாடகம் தயாரிக்கப்பட்டது. அப்போது நான் மொரட்டுவ பல்கலைக்கழக தமிழ்ச்சங்கத்தின் தலைவராக இருந்தேன். நாடகத்தின் தயாரிப்பு பணியையும் நானே செய்தேன். வல்யா என்ற முக்கியமான பெண் பாத்திரத்தில் நடிப்பதற்கு பொறியியல் படிக்கும் மாணவிகள் ஒருவரும் தயாராக இருக்கவில்லை. அப்போது மிக குறைந்த அளவு பெண்களே பொறியியல் பயின்றார்கள். அப்போதுதான் ஆனந்தராணியை தேடி கண்டுபிடித்தேன். இந்த நாடகத்தில் தான் முதல் முறையாக நானும் ஆனந்தராணியும் இணைந்தோம். இந்த நாடகத்தை ஞானம் லம்பர்ட் அவர்கள் ஆங்கில மூலத்திலிருந்து தமிழ் மொழியாக்கம் செய்திருந்தார். நாடகத்தை நெறிப்படுத்த ஆனா தாசிசியஸ் அவர்களை மொரட்டுவ பல்கலைக்கழகத்துக்கு அழைத்திருந்தோம்.
அதற்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் ஏணிப்படிகள் நாடகத்தை சுஹேர் ஹமீத் அவர்களை அழைத்து வெற்றிகரமாக மேடையேற்றியிருந்தோம். இந்த முயற்சிகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ்ச்சங்க செயலாளராக இருந்த ஜி ஜெயக்குமார் இருபத்தி ஒன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் கொழும்பு ராமகிருஷ்ண மண்டபத்தில் நடந்த கலை விழாவில் வெளியிட்டு வைக்கப்பட்ட நுட்பம் மலரில் பின்வருமாறு பதிவு செய்துள்ளார். நாடகத்துறையில் புதுமையை புகுத்தி ஒரு திருப்பத்தை ஏற்படுத்துவது எமது நோக்கமாகும். இவ்வாறான புதுமை நாடகம் எமது ஏணிப்படிகளாகும். பதினைந்து ஆறு எழுபத்தி ஐந்து அன்று கலைஞர் மு. நா. கருணாநிதியின் ஐம்பத்தி இரண்டாவது பிறந்த தின விழாவை முன்னிட்டு ஏழாவது தடவையாக மேற்படி நாடகத்தை மேடையேற்றினோம். நான்காம் உலக தமிழாராய்ச்சி மாநாட்டிலும் இந்நாடகம் மேடையேற்றப்பட்டது குறிப்பிடத்தக்கதாகும். இந்நாடகத்திற்கு நீங்கள் அளித்த வரவேற்பு நாங்கள் விரும்புகின்ற புதுமையை நீங்களும் ஏற்பதை குறிக்கிறது. இவ்வாறாக புதுமை நாடகங்களுக்கெல்லாம் நீங்கள் தந்த அமோக ஆதரவின் பயனாக மற்றுமொரு புதுமை நாடகம் பிச்சை வேண்டாம் மேடையேற்றப்பட்டது. இருபத்தி ஒன்பது ஆறு எழுபத்தி ஐந்து அன்று புதிய கதிரேசன் மண்டபத்தில் முதல் தடவையாகவும், ஐந்து ஏழு எழுபத்தி ஐந்து அன்று லும்பினி அரங்கில் இரண்டாம் தடவையாகவும் சங்க நிதிக்காக பெரிதும் இரு தடவைகள் மேடையேற்றியும் இருந்தோம். ஒரே விதமான ஒரே பாணி நாடகங்களை பார்த்து சலித்து போன அபிமானிகளுக்கும் புதுமை விரும்பிகளுக்கும் எமது பிச்சை வேண்டாம் நாடகம் ஒரு வரப்பிரசாதமாகும். வந்து குவிந்த பாராட்டு கடிதங்களும் பத்திரிகை விமர்சனங்களும் நாடக திரைப்பட தயாரிப்பாளர்களின் வியப்பு கலந்த பாராட்டுகளும் எம்மை திணறடித்துவிட்டன. இந்த துணிவு இதுபோன்ற படைப்புகளை தயாரிக்க வேண்டும் என்ற விருப்பத்தை தோற்றுவித்துள்ளது. இந்த நுட்ப மலரை நூலகம் ஆவண காப்பகத்தின் இணையதளத்தில் பார்வையிடலாம். நாடகத்தில் வரும் முக்கிய பாத்திரங்கள் வயது இருபது தொடக்கம் இருபத்தி ஐந்து வரை என்று சொல்லலாம். அதில் நடித்தவர்கள் வயதும் அப்படியே. இந்த நாடகம் தயாரிக்கப்பட்ட போது எனக்கு வயது இருபத்தி மூன்று, ஆனந்தராணிக்கு வயது பத்தொன்பது. இதில் நடித்தவர்கள் எல்லோரும் என்னுடைய ஒத்த வயதினர் அல்லது குறைந்த வயதினர். நாடகத்தில் வரும் பாத்திரங்கள் கூட எல்லோரும் இள வயதினர். இந்த நாடகத்தில் வரும் பாத்திரங்கள் சைபீரியாவில் நடைபெறும் கட்டுமான பணிக்காக ரஷ்யாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்து வந்தவர்கள். இந்த நாடகத்தில் நடித்த எமது நடிகர்கள் கூட எல்லோருமே அப்போது பல்வேறு இடங்களில் இருந்து மொரட்டுவ பல்கலைக்கழகத்தை அண்டிய இடங்களில் வாடகைக்கு அறையெடுத்து தனியனாக இருப்பவர்கள். சிலர் கூட்டாக ஒரே வீட்டில் தங்கியிருந்தார்கள். நானும் அப்படியே.
இந்த நாடகத்தை நான் வாசித்து பார்த்தபோது இளைஞர்களாகிய எமக்கு மிகவும் பொருத்தமான நாடகமாக இருந்தது. நாடகத்தில் ஏராளமான பாத்திரங்கள். இதற்கெல்லாம் நடிகர்களை தேட வேண்டும். என்னுடைய சக மாணவர்கள், நெருக்கமான நண்பர்களையே நடிக்க வைத்தேன். அதில் மிகச் சவாலான விடயம் ஐந்து பெண் பாத்திரங்கள். பாத்திரங்கள்: Valya Anandarani Rajaratnam, Victor K Balendra, Sergei Suganthan Blanchard, Seju Kana Subramaniam, Larissa Chandraprabha Madhavan, Rodick Chandrabalan, Denis Mathuranayagam, Sinha Jesudasan, Lapsenko Jayakumar. Chorus கதை சொல்வோர் Navanna Santhinathan, Y L M Farooq, George Selvanayagam, Vijaya Sivaji. இவர்களுடன் மாயா, நியூரா, ஆண்டன் வீரா, பத்து ஒன்பது வயது சிறுவன் சிறுமி. இதைவிட சில உதிரி பாத்திரங்கள். இவர்களில் சாந்திநாதன், ஜேசுதாசன் ஆகியோர் இப்பொழுது எம்மோடு இல்லை என்பது மிகவும் வருத்தமளிக்கிறது. மற்ற நண்பர்கள் இப்போதும் என்னோடு தொடர்பில் உள்ளார்கள். சிலர் பொறியியல் துறையில் தொழில் புரிகிறார்கள். மற்றவர்கள் என்னை போல ஓய்வு பெற்று பேரக்குழந்தைகளை பார்க்கிறார்கள். உலகின் பல பாகங்களில் வசிக்கிறார்கள். சுகந்தன் சுப்பிரமணியம் ஆஸ்திரேலியா மெல்பர்ன் நகரிலும், சந்திரபாலன், விஜய சிவாஜி, மதுரநாயகம் ஆகியோர் ஆஸ்திரேலியா சிட்னி நகரிலும், ஜோர்ஜ் செல்வநாயகம், ஜெயக்குமார் ஆகியோர் கனடா டொரண்டோ நகரிலும், வயல் எம் ஃபாரூக் இலங்கையில் நிந்தாவூரிலும், சந்திரபிரபா மாதவன், குமாரபாரதி நியூசிலாந்திலும் வாழ்ந்து வருகிறார்கள். நானும் ஆனந்தராணியும் லண்டனில் வாழ்கிறோம். இந்த நாடகத்துக்கு கே எஸ் சிவகுமாரன், பேராசிரியர்கள் சீனா மௌனகுரு, சித்திரலேகா மௌனகுரு, கவிஞர் ஈனா முருகையன், தேவன் யாழ்ப்பாணம், அறிஞர்கோன் ஆகியோர் விமர்சன குறிப்புகள் எழுதியுள்ளனர். மல்லிகை நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து இதழில் பிரசுரமான கவிஞர் ஈனா முருகையன் அவர்களின் விமர்சன கட்டுரையிலிருந்து ஒரு பகுதி. ஈர்கூட்ஸ் என்னும் இடத்தில் அணைக்கட்டு வேலி ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. இங்கு வேலை செய்யும் தொழிலாளர்களின் வாழ்க்கையின் ஒரு சிறு துண்டத்தை சித்தரிப்பதன் வாயிலாக புதியதொரு பண்பாட்டின் கருத்து கோலங்களையும் விழுமியங்களையும் வாழ்க்கை மதிப்புகளையும் நன்கு காட்டிவிடுகிறது நாடகம்.
பல்வேறு படித்தரங்களில் உள்ள தொழிலாளர்கள், பல்வேறு ஊர்களிலிருந்து வந்தவர்கள், பல்வேறு குணவியல்புகளையும் ஆளுமையையும் உடையவர்கள் இந்த அணை கட்டும் வேலைத்தளத்திலே கூடியிருக்கின்றார்கள். அவர்களின் பண்புகள் பலதரப்பட்டிருப்பினும் அவர்கள் இங்கு கூடியிருப்பது ஒரு பொதுவான நோக்கத்தின் பொருட்டு. அணைக்கட்டு வேலை வெற்றிகரமாக நிறைவேற வேண்டும் என்பதுதான் அந்த உடனடி நோக்கம். அதன் பொருட்டு ஒவ்வொருவரும் தத்தம் பொறுப்பில் விடப்பட்டுள்ள வேலைகளை ஆர்வத்துடனும் ஊக்கத்துடனும் கடமை உணர்வுடனும் செய்கிறார்கள். அத்துடன் அணைக்கட்டு வேலை என்ற உடனடி நோக்கம் நாட்டின் அபிவிருத்தி, மக்கள் நலம், சமுதாய மேம்பாடு, வாழ்க்கையின் முன்னேற்றம் ஆகிய பரந்த இலட்சியங்களுடன் பின்னி பிணைந்தவை என்ற முழு உணர்வும் அவர்களுக்கு இருக்கிறது. பலவிதத்திலும் சிறந்த இந்த நாடகம் மீண்டும் மீண்டும் மேடையேறுதல் மிகவும் அவசியமாகும். ஏனெனில் நல்ல நாடகங்கள் எவையென இனங்கண்டு சுவைக்கும் பயிற்சியை தமிழ் மக்களுக்கு அளிக்கும் வல்லமை இந்த நாடகத்துக்கு உண்டு. இலவசமாக பெறும் பிச்சையை விட உழைத்து பெறும் வருமானமே மேலானது என்னும் கருத்துக்கு அழுத்தம் தருவதாக இந்த தயாரிப்பு அமைந்தமை மிகவும் பொருத்தமே ஆகும். பிச்சை வேண்டாம் நாடகம் யாழ்ப்பாணம் வீரசிங்கம் மண்டபம், பேராதனை பல்கலைக்கழகம், மகாஜன கல்லூரி ஆகிய இடங்களிலும் மேடையேறியது. இதன் தயாரிப்பு பயண அனுபவங்களை பிறிதொரு கட்டுரையில் எழுதலாம். நன்றி.